வணக்கம் மகாராஜா.
வணக்கம் வணக்கம். உங்களை மாதிரி ரெண்டு மகா ஞானிகளும் இந்த இடத்துக்கு எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மகாராஜா, இங்க என்ன நடக்குதுன்னா வாமாச்சாரியாரும் அம்மாச்சாரியாரும் விவாதம் பண்றதுக்கு தயாராயிட்டாங்க. நாங்க இவங்களை சமாதானம் பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு பிரச்சனைக்கும் வன்முறைங்கிறது சரியான தீர்வா இருக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
அது என்னவோ சரிதான் குருதேவா. ஆனா இவங்களோட விவாதம் எதை பத்தி?
அது ரொம்ப சின்ன விஷயம்தான். இவங்கள யாரு சிறந்த வாஸ்து நிபுணருங்கிறத இவங்க முடிவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
மகாராஜா, சின்ன மகாராணி கூட வந்த அம்மாச்சாரியார் குருமாத வாமாச்சாரியாரோட யோசனையை தப்பு சொல்றாங்க.
மகாராஜா, இந்த அம்மாச்சாரியாரோட யோசனையை தான் இந்த வாமாச்சாரியார் குறை சொல்றாங்க.
மகாராஜா, எனக்கு என்ன தோணுதுன்னா நாம ஒரு சாஸ்திர விவாதம் வச்சுக்கிட்டோம்னா சரியா இருக்கும்.
ரொம்ப சரியா சொல்லியிருக்க பண்டிதனே ராமகிருஷ்ணா. ஒரு விவாதத்துக்கு தீர்வு கொண்டு வரணும்னா அதை ஒழுங்கான முறையில தான் நாம கொண்டு வர முடியும்.
ஆமா.
ஒருவேளை இதுதான் விஷயம்னா நான் இந்த போட்டிக்கு முழுசா தயாரா இருக்கேன்.
அப்போ அம்மாச்சாரியாரும் இந்த போட்டிக்கு முழுசா தயாராயிட்டாங்க.
சரி, இதுக்கான முடிவை நாம ராஜசபையில எல்லாருக்கும் முன்னாடி வச்சு எடுப்போம். வாமாச்சாரியார் அவர்களே, அம்மாச்சாரியாரே, நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் ராஜ தர்பாருக்கு வந்து உங்களுடைய வாஸ்து ஞானத்தை எல்லார் முன்னாடியும் வெளிப்படுத்துங்க. உங்க ரெண்டு பேர்ல யாரு மிகப்பெரிய ஞானின்னு அப்ப முடிவெடுத்துக்கலாம்.
மகாராஜா, நம்ம திட்டத்தோட ரெண்டாவது கட்டத்தை வெற்றிகரமா முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இப்ப மூணாவது கட்டத்துக்கு முன்னேற போறோம்.
அது என்ன மூணாவது கட்டம் ராமகிருஷ்ணா?
நான் வாமாச்சாரியாருக்கும் அம்மாச்சாரியாருக்கும் விவாதத்துல உதவி செய்ய போறேன். அதாவது நானே எழுதின என்னோட கற்பனையால உருவான சில வாஸ்து சாஸ்திரங்களை அவங்க முன்னாடி கொண்டு வந்து வைக்க போறேன். அப்போ அவங்க ஏதாவது ஒரு இடத்துல தடுமாறலாம் இல்லையா? அந்த நேரத்துல நாம அவங்கள மடக்கிடலாம்.
என்ன கற்பனையான வாஸ்துவா? நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியவே இல்லையே.
ஆச்சாரியாரே, இதுல எல்லாமே தெளிவா எழுதியிருக்கு, நீங்க படிங்க. ஆ மகாராஜா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நாம நேரடியா போர்க்களத்திலேயே சந்திக்கலாம்.
வெற்றி நிச்சயம். என்ன? ஆனா உன்னுடைய திட்டமெல்லாம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு என்கிட்ட சொன்ன?
சொன்ன மகாராஜா, சொன்ன. ஆனா இப்ப நிலைமை அப்படி இல்லையே. என்ன ஆக போகுதோ தெரியல. இனி எல்லாம் அந்த காளி மாதா கிட்ட தான் இருக்கு.
அன்பு மக்களே, உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு இந்த அரசவையில ஒரு மிகப்பெரிய போட்டி நடக்க போகுது. ரெண்டு மிகப்பெரிய வாஸ்து நிபுணர்களுக்கு இடையில விவாதம் நடக்க போகுது. அதனால இப்போ நான் குரு வாமாச்சாரியார சபைக்கு வரும்படி அழைப்பு விடுக்கிறேன்.
பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். இந்த அண்ட சராசரத்தையும் பிரித்து திரும்பவும் சிறந்ததாக மாற்றிடும் பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம், பிளவுதான் முக்கியம். வணக்கம் மகாராஜா.
ஆ, வணக்கம்.
அம்மாச்சாரியாருக்கு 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 அம்மாச்சாரியாருக்கு
வாழ்க! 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 வாழ்க!
மகாராஜாக்கு அம்மாச்சாரியாருடைய பணிவான வணக்கங்கள்.
வாங்க, வணக்கம்.
ஒருவேளை மகாராஜாவோட உத்தரவு இல்லாம இருந்திருந்தா நான் இந்த விவாதத்துக்கு வந்திருக்கவே மாட்டேன்.
உன் கூட நான் விவாதம் பண்றதுக்காக வரல. நான் வந்திருக்கிறது அவங்களோட போட்டி போட.
வார்த்தைகள் தான் என்னோடது, ஆனா செய்கை காட்டுறது இவங்க தானே. நீங்க தோல்வி அடைய தயாரா இருந்துக்கோங்க.
என்னை யாராலையும் தோக்கடிக்க முடியாது. நான் வாஸ்து சாஸ்திரத்தோட மகா ஞானி.
அத நீங்க முதல்ல நிரூபிக்கணும் இல்லையா?
டேய், உனக்கு எவ்வளவு தைரியம்டா!
துஷ்ட பாலகனே.
சூரியனுக்கு தன்னுடைய ஒளியை நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
மகாராஜா, விவாதத்தை ஆரம்பிக்கிறதுக்கான அனுமதியை தர வேண்டிக்கிறேன்.
அனுமதி அளிக்கிறேன்.
அம்மாச்சாரியாரே, ஒரு சுலபமான கேள்வியிலிருந்து போட்டியை ஆரம்பிக்கலாம். வாஸ்து சாஸ்திரத்துல எத்தனை திசைகள் இருக்கு? ம், நான் கேள்வியை கேட்டது அம்மாச்சாரியார் கிட்ட.
பன்னிரண்டு திசைகள் இருக்கும்.
மகாராஜா, இதுதான் இவங்களுடைய வாஸ்து ஞானம். அம்மாச்சாரியாரே, பன்னெண்டு இல்ல பத்து திசைகள் தான் இருக்கு.
அம்மாச்சாரியார் பன்னெண்டு திசைகள் இருக்கும்னு சொன்னா பன்னெண்டு திசைகள் தான் இருக்கணும்.
எட்டு திசைகள் தான் இருக்குன்னு எல்லா புத்தகங்களையும் எழுதப்பட்டிருக்கு. ஆனா என்ன போல மகா ஞானிக்கு ரெண்டு அதிகமா தான் தெரியும். உங்களுக்கு வேற எந்த ரெண்டு தெரியுது?
எட்டு திசைகளை தவிர ஆகாயம், அப்புறம் பாதாளம். இதுதான் உங்களுக்கு தெரிஞ்ச ஞானம். ஆனா என்ன மாதிரி மகா ஞானிகளுக்கு இன்னும் ரெண்டு திசைகள் தெரியும்.
பதினோராம் திசை ஜாதகம், பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடியது. பன்னெண்டாம் திசை வாஸ்து சாஸ்திரம், அந்த பிரச்சனைகளை சரி பண்றது. என்ன மாதிரி உன்னதமான வாஸ்து நிபுணருக்கு தன்னையும் ஜாதகங்களையும் திசைகளை கருத முடியும்.
சிறந்த பதில் இது, சிறந்த பதில், சிறந்த பதில், சிறந்த பதில், இது மிக சிறந்த பதில், சிறந்த பதில், சிறந்த பதில், சிறந்த பதில், அப்படியே
சிறந்த பதில்.
உங்களால ஜாதகத்துக்கும் வாஸ்து சாஸ்திரத்துக்கும் இருக்கிற வித்தியாசங்களை சொல்ல முடியுமா? ஒருவேளை அவங்க அப்படி வித்தியாசங்களை சொல்லிட்டாங்கன்னா அவங்களோட கணிப்பு பூஜ்ஜியமா தான் இருக்கும். பத்து திசைகளும் இந்த ஜாதகமோ வாஸ்து சாஸ்திரமோ இல்லைன்னா அது மறைஞ்ச மாதிரி.
அற்புதம், பிரமாதமான கருத்து குருமாதா அமாச்சாரியாரே.
ஒருவேளை மகாராஜா அனுமதி கொடுத்தா நான் வாஸ்துவோட நேரடி சாட்சியை காட்ட விரும்புறேன்.
நிச்சயமா அனுமதி அளிக்கிறேன்.
மகாமந்திரி திம்மரசு அவர்களே, உங்க உடைவாளை வெளியில எடுங்க.
என்ன?
ம், வாளை வெளியில எடுங்க.
மந்திரியாரே.
மகாராஜா,
உங்க ஆசைதான் என்ன? நான் வாழ்க்கை பூரா இப்படியே திரும்பி உட்கார்ந்துகிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல மகாராஜா, நிச்சயமா இல்ல.
அப்ப அந்த வாளை எடுத்து கொடுங்க.
ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த வாளை திருப்பி வைங்க.
என்ன?
இப்போ நீங்க எப்படி உணர்றீங்க?
ஒண்ணும் இல்லையே.
அம்மா, ஒருவேளை நேத்து ராத்திரி நீ என் பேச்ச கேட்டிருந்தீனா இப்ப இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? இப்ப என்ன நடக்க போதோ?
மகாராஜா, தலை, என் தலை ரொம்ப பயங்கரமா வலிக்குது மகாராஜா.
திம்மரசு அவர்களே, உங்க வாளை மறுபடியும் உரைக்குள்ளேயே எடுத்து வச்சு பாருங்க.
ஆ. ஆ? ஆச்சரியமா இருக்கு மகாராஜா, என்னோட தலைவலி போயிடுச்சு.
ஆ
மகாராஜா, இது சிறியதா இருந்தாலும் ஆற்றல் மிக்க வாஸ்து சாஸ்திரம். ஒருவேளை திசை வாஸ்துக்கு அனுகூலமா இல்லைன்னா மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் அவனுடைய காரியங்களையும் விபரீதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க ஆரத்தை கழட்டி எங்க சிஷ்யர்கள் கிட்ட கொஞ்ச நேரம் குடுக்கறீங்களா?
ஏன்? இது சுத்தமான தங்கத்துல செஞ்சது.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க ஆரத்தை கொடுங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னுடைய தங்க ஆரத்தை கழட்டி கொடுத்துரு.
ஆ, சரிங்க மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க வலது கைய முன்னாடி நீட்டுங்க. இப்ப இடது கைய, மறுபடியும் வலது, இடது வலது, இடது வலது, இடது வலது, இடது வலது, இடது வலது, இடது வலது, இடது.
ம் ம் ஏ ஆமா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட நான் வலது கைய நீட்ட சொன்னா உங்க இடது கைய நீட்டுறீங்க, இடது கைய நீட்ட சொன்னா உங்க வலது கைய நீட்டிக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளவு சாதாரணமான சின்ன விஷயத்தை கூட உங்களால எப்படி தப்பா செய்ய முடியுது? நீங்க உங்க கண்ணு முன்னாடி தோல்விய பாக்குறீங்க இல்லையா, அதனாலதான் உங்களால இந்த தவறை செய்ய முடியுது.
ஆ
என்ன என்னென்னமோ உளறீங்க? இப்படி மாத்தி மாத்தி சொன்னா யாருக்கு வேணாலும் குழப்பம் வருமே.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க வேற யாரோ இல்ல, விஜயநகர சாம்ராஜ்யத்தின் மகாராஜாவோட சிறப்பு ஆலோசகர். கணிச்சாரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணன் கிட்ட அவருடைய ஆரத்தை நீங்க திருப்பி கொடுத்துருங்க. மகாராஜா, இப்ப உங்களுக்கே தெளிவு பிறந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்த இடத்துல ஒரு பொருள் இருக்கணுமோ அது அந்த இடத்துல இல்லைன்னா அதனால ஏற்படுற பாதிப்புகளை நீங்களே பாத்தீங்க. மகாராஜா, நான் உங்க கண்ணு முன்னாடியே ரெண்டு பிரதட்சிணமான சாட்சியங்களை காட்டி இருக்கிறேன். ஒன்று திசை, ரெண்டாவது ஸ்தானம். மகாராஜா, என்னுடைய இந்த ரெண்டு ஆய்வுகளையும் பார்த்த நீங்க என்னுடைய வாஸ்து சாஸ்திரம் எப்படிப்பட்டதுங்கிறத கணிச்சிருப்பீங்க. அம்மாச்சாரியார் அவர்களே, நீங்க இந்த இடத்துல ஏதாவது சொல்லணும்னு விரும்புறீங்களா?
அந்த புத்தகம் எங்கன்னு அம்மா கேக்குறாங்க.
ஐயோ, அதை நான் வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேனே. அது தேவைப்படாதுன்னு அம்மா தானே என்கிட்ட சொன்னாங்க. கொஞ்ச நேரம் சமாளிச்சிட்டு நான் போய் அதை எடுத்துட்டு வந்துடுறேன்.
ராமா, ராமா,
என்ன ஆச்சு அம்மாச்சாரியாரே, நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க? இதுவரைக்கும் அம்மாச்சாரியார் எப்படி வாயடைச்சு போயிருந்தாங்களோ அது போல அவங்க மூளையும் அமைதியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்க என்னுடைய வாஸ்து திறமைய பார்த்து வாயடைச்சு போயிட்டீங்களா என்ன? இப்பவாவது நீங்க உணர்றீங்களா உங்களுடைய வாஸ்து ஞானம் ரொம்ப குறைவானதுன்னு?
அம்மாச்சாரியாரோட ஞானம் தான் உண்மையானது.
அப்ப அதை நிரூபிங்க. நான் இப்ப நிரூபிச்சேன்ல. ஒருவேளை அது முடியாதுன்னா இப்பவே சொல்லிடுங்க. இப்பவும் நீங்க உங்க மனசுல என்னை விட பெரிய வாஸ்து ஞானின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? தோல்வியை ஒத்துக்கோங்க அம்மாச்சாரியாரே. எதுக்காக ஏன் நேரத்தையும் மகாராஜா நேரத்தையும் வீணாக்குறீங்க?
மகாராஜா, என் எதிரான போட்டியாளர்கிட்ட நான் கேட்ட கேள்விக்கு எதுக்குமே பதில் இல்ல. இனிமே நீங்க தான் முடிவெடுக்கணும் எங்க இருவர்ல யாரு பெரிய வாஸ்து ஞானின்னு.
ரெண்டு தரப்பு வாதங்களையும் விவாதங்களையும் கேட்ட பிறகு என்னுடைய முடிவு என்னன்னா,
ஒரு நிமிஷம் மகாராஜா.
ராமனோட அப்பாவா? நீங்க இங்க எப்படி? நீங்க சொர்க்கத்துல தானே இருந்தீங்க?
உங்க துன்பங்கள்ல இருந்து உங்க ரெண்டு பேரையும் விடுவிக்கிறதுக்காகத்தான் நானே கிளம்பி வந்திருக்கேன்.
ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க இப்படி வந்ததே இல்லையே. அம்மா எங்க எல்லாரையும் திட்டிட்டு இருந்தப்ப கூட உதவி பண்ண நீங்க வரவே இல்லையே. நான் காய்கறி வாங்க போனப்ப கூட உதவிக்கு நீங்க வந்ததே கிடையாது. எப்பவுமே நீங்க திட்டிட்டே தானே இருப்பீங்க. என்னோட வளர்ப்பு காரணமாதான் ராமா இப்படி உதவாக்கரையா மாறிட்டான். ஆனா உங்களோட ஆசீர்வாதத்தாலதான் ராமாக்கு இவ்ளோ பெரிய தர்பார்ல பெரிய பதவி கிடைச்சிருக்கு. நீங்க சொன்னதுனாலதான் அவனை இந்த தடிய காட்டி காட்டி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் உங்க வளர்ப்பு திசை காட்டுதல்னாலதான் நடந்தது. இவதான் உங்களோட மருமக. அதாவது நான் தான் உங்களோட மருமக.
ம் அனைத்து செல்வங்களும் உண்டாகட்டும்.
மந்திரியாரே,
மகாராஜா.
என்னை எதுக்காக யாரு தடுத்து நிறுத்தினாங்க? அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
மகாராஜா, வந்திருக்கிற நபர் அம்மாச்சாரியாரோட சொந்தக்கார் மாதிரி தெரியுது.
ஐயா, நீங்க யாரு? இந்த மாதிரி திடீர்னு என்னுடைய ராஜசபைக்கு வந்த காரணம்?
வந்திருக்கிறது யாரும் இல்ல, என்னோட கணவர் தான்.
ஆனா உங்களுடைய கணவர் பண்டிதர் ராமகிருஷ்ணன் தானே?
ஐயோ இல்ல, இவங்களோட கணவர்னு சொல்ல வந்தேன். இவருதான் என்ன வாஸ்து சாஸ்திர நிபுணர் ஆகணும்னு ஊக்க வச்சவரு. அவரு இன்னைக்கு நேரடியாவே என்னோட திறமை எப்படிப்பட்டதுன்னு காட்டுறதுக்காக சொர்க்கத்துல இருந்து வந்திருக்காரு.
ம், வணக்கம் மகாராஜா.
வணக்கம்.
ம் ம்.
மகாராஜாவோட கழுத்துல விலை மதிப்பில்லாத ஆபரணங்கள் இருக்கு. தேவர்களுடைய மொழியே சமஸ்கிருதம் தான். யாருக்கு அதிகமான ஞானம் இருக்கோ அவருக்கு சூரிய பகவானே நேரடியா பதில் சொல்லுவாராம். சூரிய வெளிச்சம்தான் என் அறிவு வெளிச்சத்துக்கு மூலாதாரம். அப்புறம் இருள் தான் வாமாச்சாரியார் முட்டாள்னு நிரூபிக்கிறதுக்கு ஒரு உதாரணம். இன்னும் கொஞ்ச நேரத்துல சூரியனோட வெளிச்சம் கொஞ்ச நேரம் மறைய போகுது.
இல்ல இல்ல, சாத்தியமே இல்ல. இதுக்கு சாத்தியமே இல்ல.
ஆமா, இது எப்படி சாத்தியமாக முடியும்? இந்த நேரத்துல சூரிய ஒளி இருளாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
கொஞ்ச நேரம் காத்திருங்க.
மகாராஜா, இது என்ன வேடிக்கையா இருக்கு?
நடக்கிறது எதுவுமே சரியில்லை.
மகாராஜா, இவங்க சொன்னது உண்மையாயிடுச்சு.
அற்புதம்! இது உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம்தான். இதனால ஒரு விஷயம் நிரூபணம் ஆயிடுச்சு. நம்ம அம்மாச்சாரியார் தான் பரம ஞானி. அவங்க தான் உண்மையான வாஸ்து நிபுணர்.
அம்மாச்சாரியாரே, என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க தான் சிறந்த வாஸ்து ஞானிங்கிறதே சூரிய ஒளி நிரூபிச்சிடுச்சு. அத மறுக்கிறதுக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்ல. என்ன உங்க சிஷ்யையா ஏத்துக்கோங்க அம்மாச்சாரியாரே.
இங்க பாரு கனி, நாம மறுபடியும் இந்த கிழவன் கூட போய் சேர வேண்டியதாயிடுச்சே.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
இனிமே இது தேவைப்படாது. ஓ,
இதுக்கான பெருமை பண்டிதர் ராமாவோட அப்பாக்கு தான் போய் சேரணும்.
ம்.
எடுத்துக்கோங்க அம்மா, உங்க தடைய சீக்கிரமா எடுங்க. இவர் அப்பா மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு உங்களோட உணர்வுகள் கூடவே விளையாடி இருக்காரு.
அம்மா என்ன மன்னிச்சிடுமா, எனக்கு இதை விட்ட வேற வழியே தெரியலம்மா. அம்மா
நல்லா அடிங்க.
போடுங்க போடுங்க.
போதும் விடுங்கம்மா. இதுல பண்டிதன் ராமகிருஷ்ணனோட தப்பு எதுவும் இல்ல. நான் சொன்னதுனால தான் அவன் இப்படியெல்லாம் செஞ்சான்.
ஆமா ஆமா, என்ன மன்னிச்சிடுமா. தேவையில்லாம உங்க ரெண்டு பேரும் ஏமாத்த வேண்டியதாயிடுச்சு. ஆனா வேற வழி இல்லையே. உங்க மனசுல இருக்கிற வாஸ்து சாஸ்திர பூதத்தை அப்படித்தானே துரத்த முடியும். அப்பா என்னோட கனவுல வந்தது, புத்தகத்து மேல பூ விழுந்தது. அந்த புத்தகத்தை வச்சே நான் உங்களை வாஸ்து சாஸ்துல ஒரு நிபுணரா ஆகணும்னு ஊக்கப்படுத்தினதும் அது எல்லாமே வெறும் பொய் தாம்மா. ஆனா யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் பண்ணாம இருந்திருந்தா மகாராஜாவுடைய சிம்மாசன பிரச்சனையை சீர்படுத்தி இருக்க முடியாது இல்லையா? அது மட்டும் இல்லாம இதால விஜயநகர பேரரசுக்கு பெரிய அவமானம் வந்து சேர்ந்திருக்கும். அதனால நான் சொன்ன யோசனையை ஏத்துக்கிட்டு நம்ம மந்திரியாரும் நம்ம ஆச்சாரியாரும் மகாராஜாவும் சேர்ந்து எனக்கு இதுல ஒத்துழைப்பு தந்தாங்க. இன்னைக்கு நீங்க எல்லாரும் இந்த அரசவையில பார்த்த விஷயங்கள் எல்லாமே எல்லாமே என்னுடைய நாடகம் தான்.